parkadal கடையும் போது என்னவெல்லாம் வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? parkadal கடையும் போது முதலில் லாலாஹல்லா விஷம் வெளியில் வந்தது. இந்த விஷத்தை சிவபெருமான் உலகத்தை பாதுகாப்பதற்காக குடித்தார். காமதேனு அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் தெய்வீக பசு. உச்சைசிரவஸ்து அழகான ஏழு தலை கொண்ட தெய்வீக குதிரை. ஐராவதம் பலதலை கொண்ட தெய்வீக வெண்மை நிற யானை. கஸ்தூபமணி மற்றும் பல நிறங்கள் கொண்ட ரத்தின கற்கள் மற்றும் பாரிஜாத மரம் தெய்வீக மனம் கொண்ட ஆசை நிறைவேற்றும் மரம். அடுத்ததாக சாரங்கவில் தெய்வீக சக்தி கொண்ட சாரங்கவில், எதையும் வீழ்த்தும் சாரங்கவில். சந்திரன் தெய்வீக நிலவு, இதை தன் சிவபெருமான் அலங்கார பொருளாக தலையில் அணிந்தார். சங்கு தெய்வீக மனம் பொருந்திய வலம்புரி சங்கு வெளிப்பட்டது. வளம் மற்றும் செழிப்பு தெய்வமாகிய லட்சுமி தெய்வம் வெளிப்பட்டது. வருணி மது மற்றும் சாராயத்தை குறிக்கும் தேவதை வெளிப்பட்டன. தன்வந்தரி ஆயுர்வேதத்தின் தெய்வம் அமிர்த கலசத்துடன் தோன்றினார். கடைசியாக தன் நிலை உணர்ந்து அருந்தக்கூடிய தேஜஸ்வி அமிர்தம் வெளிப்பட்டது. இது மட்டுமில்லாமல் விஸ்வகர்மாவால் படைக்கப்பட்ட அதிநவீன ஆபரணங்கள் வெளிப்பட்டன. இதை இந்திரன் தன் அலங்கார பொருளாக ஏற்றுக்கொண்டார். இதில் எது உங்களுக்கு மிகவும் பிடித்தது என்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.